ஹலோ டியர் மக்களே, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் Office assistant இந்த மாதிரி நிறைய ஜாப்ஸுக்கு வாய்ஸ் viva கொடுத்துருக்காங்க. வாய்மொழி தேர்வு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னு நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்தா போதும், நீங்கள் கண்டிப்பாக செலக்டட் தான். இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. இதில் எல்லா டிப்ஸும் கிளியராக சொல்லியிருக்கேன். இது போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இதை ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலை உங்களுக்கு கிடச்சிரும். தைரியமாக தெளிவாக எப்படி பேசணும், எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்னெல்லாம் கேட்பாங்க அப்படின்றத நம்ம ஜென்ரலாக ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இதுலேயும் சொல்கிறேன் உங்களுக்கு. உங்கள் பேர் என்ன, உங்கள் வயசு என்ன, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க, உங்கள் கல்வி தகுதி என்ன, இப்போ கார்டனர் வேலைக்குன்னா கார்டனர் வேலைக்கு ஏன் விண்ணப்பிச்சிங்க, தோட்டக்கலை அனுபவம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கா, இதே நீங்கள் Office assistant apply பண்ணியிருந்தீங்கன்னா Office assistant ஜாப்க்கு ஏன் அப்ளை பண்ணீங்க, இதில் உங்களுக்கு என்ன மாதிரி அனுபவம் இருக்குது, எத்தனை வருடம் அனுபவம் இருக்குது, எந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கீங்க, எந்த என்விரான்மெண்ட்டில் வேலை பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது எல்லாத்தையுமே ஜென்ரலாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. தெளிவாக கிளியராக பேசணும். அதில் தான் இருக்குது நம்ம எப்படி வந்து இந்த இன்டர்வியூவை ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. அவங்க கேட்குற கேள்வியை ஃபஸ்ட்டு தெளிவாக கேட்கணும். ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்கள். அடுத்தது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா உங்கள்கிட்ட என்ன கேட்பாங்க, உங்களை அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களை அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறப்போ உங்கள் பேர், வயசு, ஊர், கல்வி அனுபவம் எல்லாத்தையுமே சொல்லணும். இது முப்பதுலேருந்து நாற்பது நொடிக்குள்ளே இருக்கிற மாதிரி தெளிவாக பேசி முதல்லயே பழகிக்கோங்க. எங்கேயும் அப்படி இப்படின்னு போகாமல் கிளியராக பேசுறதுக்காக பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதோட அனுபவத்தை வச்சு ஃபஸ்ட்டு பேசுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கார்டனர் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா, எனக்கு வந்து இத்தனை வருஷமாக தோட்டக்கலையில் அனுபவம் இருக்குது, நான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களோ உங்களுக்கு என்ன ஃபஸ்ட்டு தெரியுமோ அதை ஃபஸ்ட்டு பத்து பேசுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஊர், உங்கள் வயசு இது எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத கரெக்டாக கிளியராக ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு மிக தெளிவான பாயிண்ட்டாக இருக்கணும். கிளியராக பேசுங்க. இது முன்னாடி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாட்டி பேசி பார்த்துக்கோங்க. இது மேக்ஸிமம் இதுலேயே உங்களை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த விதமான ஜிகே கொஸ்டின்ஸோ இல்லை வந்து இந்த கொஸ்டின் அந்த அந்த மாதிரி எந்த விதமான கொஸ்டின்ஸும் இருக்காது. ஜிகே கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. ஜென்ரலாக உங் நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்படிப்பட்டவங்கன்றதை நீங்கள் சொல்கிறதுல இருந்து தான் புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் வந்து வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறதுலேருந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்தது கிளியராக தெளிவாக பேசணும், மெதுவாக பேசணும். ஸோ பதட்டத்தில் உங்களுக்கு வேகமாக பேசிடாதீங்க. தைரியமாக தெளிவாக கிளியராக பேசுங்க. ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கோங்க அவங்க கேட்டதுக்கப்புறம் கேள்வி. ஒருவேளை உங்களுக்கு உங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னு புரியல, சரியாக கேட்கல அப்படின்னா நீங்கள் சாரி திருப்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சாரி எனக்கு கேட்கலங்க, திருப்பி ஒரு வாட்டி சொல்லுங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எப்படி பணிவாக நடந்துக்கிறீங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணுறீங்க, ஓவராக மேக்கப் போடக்கூடாது, ட்ரெஸ் வந்து நீட்டாக அயன் பண்ணியிருக்கணும், உங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்றதை வச்சும் ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அப்பியரன்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட பேச்சு தெளிவாக இருக்கணும். ஸோ நம்ம சொல்ல போகிற விஷயம் ஏதோ ரெண்டு மூணாக இருந்தாலும் நிறைய வளவலன்னு கதையெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு மூணு விஷயங்கள் கிளியராக தெளிவாக, இத்தனை வருஷம் நான் வேலை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி வேலை நான் பார்த்துருக்கேன், இப்படி நான் கிளியராக செய்வேன், இந்த திறமை எனக்கு இருக்குது, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஊர், உங்கள் பேர் எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலை உங்களுக்கு கிடச்சிரும். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்ணாடியை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை உங்களுக்கு கிடைக்கும். All the best friends. அடுத்த வீடியோவில் அடுத்த இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.